அனைவருக்கும் வணக்கம். வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். தேனி மாவட்டத்திலிருந்து குறிப்பிட்டு இந்த வீடியோ எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க பயன்படுற வீடியோவாக தான் அந்த வீடியோ இருக்கும். ஸோ பொதுவாக வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்க மாதிரி இருக்கக்கூடிய தாலி செயினை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த மாதிரி இருக்கிற கிராமங்கள்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகமா வந்து நூறு பவுனு ஐம்பது பவுன் குறைஞ்சு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப அந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் விரும்பவும் செய்வாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கஸ்டமரும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்க போறோம். நம்ம பொதுவாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கோல்டு வந்து இன்னைக்கான ரேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பவுன் இருபது பவுன் நம்ம வாங்கணும்னு நினைச்சாலே பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு கோல்டு ரேட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு சேஃப்டிக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கோல்டு மாதிரி இருக்கணும், எனக்கு வந்து சீக்கிரமாக கருத்தும் போகக்கூடாது, எனக்கு ஃபினிஷிங்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்யூரேட்டாக கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கணும். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியும் அதிகமாக இருக்குது, யூஸ் பண்ணும்போது பச்சை அடிக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு வந்து அப்படியே சுற்றி அரிக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு செயின் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேனி மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இப்போ செயின் செஞ்சுருக்கோம் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த செயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற நம்ம கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு இருபது பவுனில் எனக்கு தாலி செயினில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பைப்பிங் வச்சு வேணும், எனக்கு வந்து நான் வச்சிருக்க தாலி செயின் வந்து எனக்கு இதே மாதிரி மாடல் தான் இருக்கும், எனக்கு எனக்கு அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்டு எனக்கு இதே மாதிரி தாலி செயின் செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக எனக்கு வந்து ஒரு இருபது பவுனில் வேணும், எனக்கு வந்து சைஸ் பெருசாகவும் இருக்கக்கூடாது சிறுசாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி செயினை பொறுத்தளவுக்கு அதிகமாக வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறதுனால வெயிட் வந்து கனமாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்து சீக்கிரமாக நார்மல் செயின் வந்து கலர் ஃபேட் ஆயிரும். அப்படி ஃபேட் ஆயிடுச்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் கலரில் வர ஆரம்பிச்சிடும் நம்ம நார்மல் தாலி செயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நார்மல் செயின் வந்து சீக்கிரமாக கலர் போகிறனால அவங்க வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து அதிகமாக அமௌண்ட் கொடுத்து வாங்கவும் முடியாது இல்லை. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம செயின் வந்து கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருந்தோம். எனக்கு வந்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் அதாவது எட்டு படியில் கேட்டிருந்தாங்க. இதே இது இதே மாதிரி செயின்ஸ் வந்து நீங்கள் எந்த சைஸில் கேட்டாலும் எத்தனை இன்ச்சில் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தங்கம் வந்து நூறு எம்எல் அதிகமாச்சு கோல்டு பிளேயர்ஸ் பண்ணுறதுனால, அதாவது ட்ரிபிள் ஏன்னு சொல்லுவாங்க, ஒரு கிராமில் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க தங்கத்தில் பாலிஷ் பண்ணுறதுனால இதோடைய லைஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டுலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமாக ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வந்து சுத்தமாக அந்த செயினில் இருக்காது, ஸ்கின் அலர்ஜியும் இருக்காது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் எப்போ கொடுத்தீங்கனாலுமே பாதி ரேட்டுக்கு வந்து இந்த கலர் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இது இந்த செயின்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து நான் வேறு செயின் நான் வாங்கிக்கிறேன் இல்லை எனக்கு நான் நான் கோல்டு வந்து நான் அடமானம் வச்சு அதை நான் திருப்பிட்டேன், எனக்கு இந்த இப்போதைக்கு எனக்கு இந்த செயின் வேணாம், நான் வேறு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி அமௌண்ட்டுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் வேறு எந்த ப்ராடக்ட் வேணாலும் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தாலி செயின் மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் நம்ம பண்ணி தந்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டைப் செயின், மோப்பு செயின், தா வேறு எந்த செயின், அதாவது நீங்கள் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாடல்லேருந்து சாட்சிலேருந்து நீங்கள் எந்த மாடல் கேட்டாலும் கஸ்டமைஸ் நம்ம பண்ணி தந்து கொடுக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதுரை சிம்மக்கல் தளவாய் ஸ்ட்ரீட்ல அவ்வை உமன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. ஸோ இதோடைய செயின் டீடைல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் இருக்குது. உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்க. நன்றி.